ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். கந்தர்வ கானரத்னா ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதர் வாழ்க்கை சரித்திரத்தை உங்களுக்காக டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் தங்கள் இனிய குரல் வாயிலாக வழங்கி வருகின்றார். முதல் பாகத்துக்கு நீங்கள் தந்த வரவேற்பு மகிழ்ச்சி அளித்தது. இன்று இரண்டாம் பாகம் தொடர்கிறது.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏழிசை மன்னர் பாகவதர் புகழ் பரப்பும் புனித வேள்வியிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த நல்ல நேரத்திலே வணக்கத்திற்குரிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நாம் நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகின்றோம். ஏழிசை மன்னர் பாகவதர் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று ஒரு அற்புதமான உத்தரவை வெளியிட்டார்கள் நம்முடைய முதல்வர் ஐயா அவர்கள். இந்த நல்ல நேரத்திலே நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். சிங்கார சென்னையிலே ஏழிசை மன்னர் பாகவதருக்கு முழு உருவ வெண்கலச் சிலை அமைத்திடுங்கள் ஐயா. உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான பாகவதர் ரசிகர்களின் அன்பும் நன்றியும் ஆசியும் தங்களுக்கு காணிக்கையாக வந்து சேரும். அன்னையின் பரிவோடு கலைகளுக்கு பேராதரவு தருகின்ற தங்களுடைய தாய் உள்ளம் எங்களுடைய இந்த பணிவன்பான வேண்டுகோளை ஏற்று ஆவண செய்து சீர்மிகு சென்னையிலே பாகவதருக்கு முழு உருவ வெண்கலச் சிலை அமைத்து தங்கள் திருக்கரத்தாலேயே திறந்து வைத்திட வேண்டும் என்று நாங்கள் பணிவன்புடன் வேண்டுகின்றோம். நிச்சயமாக இது நடக்கும் என்று நாங்கள் திடமாக நம்புகின்றோம். நெஞ்சார்ந்த நன்றி முதல்வர் ஐயா அவர்களே. அன்பு நண்பர்களே, இப்போது பாகவதர் கடப்பாவிலே இருக்கின்றார்.
இறைவன் திருவருளால் அவருடைய தகப்பனாரும் பையனை கண்டுபிடித்து விட்டார். இந்த கடப்பா தெருல அப்படியே கான மழை பொழிஞ்சுக்கிட்டு தன்னை மறந்து பாடிக்கொண்டே செல்கிறார் பாகவதர். பாகவதர் பின்னாடி சாறு சாரியா ஜனங்க பின்னாடி வராங்க, முன்னாடி நிற்கிறாங்க, சூழ்ந்து நிற்கிறாங்க. ஒரு திருவிழா கூட்டம் மாறி தன்னை மறந்து கானமழை பொழிகின்றான் அந்த கந்தர்வன் பால தியாகராஜன். பையனை பார்த்த உடனே அப்பாக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஊர்ல யாருமே தெரியாது, இங்க இருக்கிறானே நம்ம பையன் அற்புதமா பாடுறான், என்ன கூட்டம் என்ன கூட்டம் என்று புலகாங்கிதம் அடைஞ்சு தன்னை மறந்து கத்துறாரு. டேய் தியாகராஜா அப்படின்னு. யாரு நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுறது, அப்பாவா என்று திரும்பி பார்த்தா அப்பாவே நிற்கிறார். அப்படி ஓடி வந்து, டேய் மவனே என்னடா இப்படி பண்ணிவிட்ட என்று அப்படி அன்பும் ஆதங்கமும் மிக கண்ணீர் வடித்து கேட்கின்றார். அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் ஐயா நீங்க என்று கேட்கின்றார். நான் தான் இவனோட அப்பா அம்மா, என் மவன் என்று சொல்கின்றார் அவர். அந்த கூட்டத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்களா, ஐயா இது உங்க பையனா? என்னங்க ஐயா இப்படி ஒரு கான மழை பொழியறான், எங்க ஊரையே வசப்படுத்தி விட்டான் அந்த பையன். இவன் பாட்டை கேட்கறதுக்குன்னு நாங்களாம் தவம் கிடந்த மாதிரி பின்னாடியே வந்துகிட்டு இருக்கோம் என்று பூரிப்போடு சொல்கின்றார்கள். அப்போதுதான் தன் மகனுடைய பெருமையும் குரல் அருமையும் கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரி ஐயா அவர்களுக்கு தெரிய வந்தது. டேய் தம்பி, இனிமே நான் உன்னை தொந்தரவு பண்ணவே மாட்டேன். உனக்கு இப்படி ஒரு குரல் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே ராசா. இவங்கெல்லாம் சொல்றாங்க, எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. உன் பாட்டை நானும் கேட்டுக்கிட்டு தான்ப்பா இருந்தேன். இனிமே உனக்கு நான் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். உன் இஷ்ட பிரகாரமே நீ போ, பாடு, சங்கீதம் வேணாலும் கற்றுக்க என்று சொல்லி ஊர் மக்களிடம் சொல்லி உத்தரவு வாங்கி கொண்டு மவனை அழைச்சிட்டு வர்றாரு. அம்மா தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கிறாப்பா, துன்பத்தில் இருக்கிறாப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் வா ஓடியா என்று பையனை அழைச்சிட்டு வர்றாரு. வரும்போது இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பெருமாளை பார்த்துட்டு போயிடுவோம் என்று திருப்பதி செல்கின்றார்கள். அப்பாவும் பிள்ளையும் திருப்பதி போகிறாங்க. பெருமாள் முன்னாடின்னா டக்குன்னு பெருமாளை பார்த்த முடியுமா? கூட்டம் இருக்கும்ல, கூட்டம் பெரிய கூட்டம் நிற்கிறாங்க. எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி பக்தியோட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே பாகவதர் பெருமாளை பற்றி நினச்சிருக்கார் போல இருக்கு, பாட ஆரம்பிச்சிட்டாரு பாகவதர்.
பாட ஆரம்பிச்ச உடனே அங்கே எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். எல்லாரும் பாகவதர் பாடுறதையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அந்த குருக்கள் பட்டாச்சாரியார் என்ன பண்ணிருக்கார், அந்த பாகவதர் பாடுறத கேட்டுட்டு கொஞ்சம் அப்படியே நின்று இருக்கார். நின்று பாகவதர் பக்கத்தில் அப்பா நிற்கிறார் இல்லை, அப்பா பார்த்துட்டு இப்படின்னு கை காமிக்கிறார். என் அவங்க என்ன சொன்னார், பையனுக்கு கந்தர்வ குரல்பா, பெருமாளோட ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு பரிபூரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருச்சூரணம் கொடுத்தார். இந்த ஜலத்தில் குழைச்சி கொடுங்கோ பையனுக்கு என்று பெருமாளே பெருமாளே அர்ச்சகர் ரூபத்தில் பட்டாச்சார ரூபத்தில் பாகவதற்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அதை வாங்கி சாப்பிட்டாச்சு, தண்ணியில் குழைச்சி சாப்பிட்டாச்சு. சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாச்சு. மவனை கொண்டாந்துட்டம்பா அப்படின்னு மாணிக்கத்தம்மாட்ட ஒப்படைச்சிட்டார். வீட்டில் சொல்லிட்டாங்க, இனிமே நீ அப்பாக்காக நீ கடையில் உட்காரணுன்னு அவசியமே இல்லை தம்பி, உன் இஷ்டத்துக்கு போ, நீ திறமைசாலிங்கிறது உலகமே கொண்டாடுது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ராசா, உன் இஷ்டத்துக்கு நீ இருந்துக்கப்பா என்று சொல்லிவிட்டார்கள். பாகவதற்கு பரம சந்தோஷம். அப்பா இனிமே எந்த தொந்தரவும் இல்லை, நம்ம மனம் போல சங்கீதத்தில் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு. சங்கீதம் அவருக்கு ஆசை, சங்கீதம் கற்றுக்கணும்னு. டக்குன்னு சங்கீதம் கற்றுக்கல. சங்கீதம் இந்த ட்ராமா எல்லாம் அவருக்கு வந்து கருவில் அமைந்த திரு அப்படிதான் சொல்லணும். அவர் வந்து அந்த காலத்துல இருந்து கிட்டப்பா தான், நாடகம்னா எஸ்டி கிட்டப்பா, அப்படி ஒரு குரல், அமக்களமான குரல், அசுர தொண்டை, அது போயிட்டே இருக்கும் குரல் உச்சத்துக்கு, அனாயாசமாக பாடுவார். கிட்டப்பா மாதிரி நம்மளும் ட்ராமா போடணும், நடிக்கணும், பாடணும் என்று கிட்டப்பா தன்னோட மானசிக குருவா ஏத்துண்டார் பாகவதர். சரி, நம்ம ட்ராமாலாம் நடிக்கணும் கிட்டப்பா மாதிரி, நமக்கு ஏதோ குரலும் கொஞ்சம் இருக்கு என்று நினைச்சவர் என்ன பண்ணார், நம்ம ட்ராமா போடணும் அப்படின்னு அந்த எண்ணம் வந்தது. அதான் அந்த காலத்தில் ட்ராமான்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த குருகுல வாசம் மாதிரி எல்லாரும் இருக்க வச்சு அந்த ட்ராமாக்காராலே வந்து நடிக்கிற பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு பழம்லாம் போட்டு துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து வாரம் வாரம் என்ன ஸ்நானம் அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிற மாதிரி, அது ஒரு வகையான ட்ராமா செட்டு. இன்னொன்று ஸ்பெஷல் ட்ராமா. ஸ்பெஷல் ட்ராமானா அவள் வந்து யாருக்கும் பந்தப்பட்டு இருக்கிறது இல்லை, இண்டிபெண்ட்டாக இருக்கிறது. பாகவதர் வந்து ஸ்பெஷல் ட்ராமா குரூப் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படி இருக்கார் பாகவதர். எங்கே வேணாலும் ட்ராமா கூப்பிட்டா போய் ட்ராமா நடத்துறது அப்படின்னு.
அந்த ட்ராமா அனுபவம் அப்படி எப்படி வந்துன்னா, அந்த பால தியாகராஜனுக்கு ஆசை, ட்ராமா நடிக்கணும் நடிக்கணும்னு ஆசை வந்து விட்டு எல்லாத்தையும் சொல்கிறா, பேசுகிறா, கேட்குறவாள்லாம் இந்த பயலுக்கு ட்ராமா நடிக்கணும்னு ஆசை, குரலும் இருக்குது, நல்லா பாடி கிட்டப்பா மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றான். இப்படியே எல்லாருக்கும் பேச ஆரம்பிச்சுட்டா. அப்போது ரசிகரஞ்சன சபான்னு ஒன்று இருந்தது. எஃப்ஜி நடேசையர்னு அவர் வந்து ரயில்வேல பெரிய உத்தியோகஸ்தராக இருந்தார். ட்ராமாலாம் ஆர்வம் உண்டு. அவரே மிகப்பெரிய நடிகர், சேவா சாதனா இதெல்லாம் நடிச்சிருக்கார். அவரோட ட்ரூப்பில் பாகவதர் வந்து சான்ஸ் கேட்டு எனக்கு ஏதாவது ஒரு இது கொடுங்க. என்ன ஆச்சரியம்னா, பாகவதர் பற்றி கேள்விப்பட்டு நடேசையரே வந்திருக்கார். யாரு? கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியர். நன்னா குரல் இருக்குப்பா, பையன் அழகாகவும் இருக்கான், அவனை நான் வந்து என்னோட ட்ராமா கம்பெனியில் சேர்த்து விட்டு அவனை இவனை நன்னா ஷேப்பை பண்ணி கொன்றுவோம், எங்கிட்ட விடு என்று நடேசையர் கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரி வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்கார். அதை பார்த்துட்டு இருக்கிற பாகவதற்கு மனசுல பரம சந்தோஷம். அப்பா நடேசர் எவ்வளோ பெரிய ஆள், அவரே நம்ம வீட்டுக்கு வந்து அப்பாட்ட கேட்குறாரு. சரி, அப்பாவும் சரின்னு சொல்லணுமே, மனசுல ப பழைய ஞாபகம் இருக்குல்ல, அனுபவம் இருக்குல்ல பாகவதற்கு, அப்பா அதை மறுத்துவிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகி போச்சு. ஏன்னா கடப்ப அனுபவம் இருக்குல்ல அப்பாவுக்கு. ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்களே வீடு தேடி வர்றீங்க, சரி பையனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், பையனை நல்லபடியாக கொண்டாங்க சாமி என்று மகிழ்வோடு சொல்லிவிட்டார். நடேசையர் குரூப்பில் பாகவதர் வரார். அந்த அனுபவம் எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், அடுத்ததுல பார்ப்போம் அந்த பாகவதரோட ஃபர்ஸ்ட் அனுபவம் எப்படின்னு. அதுவரை அன்பு வணக்கம்.
பாகவதரின் வரலாறு பாகம் இரண்டு நிறைவு பெற்றது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வேண்டுகிறது மின்னல் கலைக்கூடம். நன்றி.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.